அப்படி சுடையிலேயே அந்த வாசனை அடாடாடாடா கடுமையாக இருக்குங்க. ஊரே கூப்பிடுது. கருப்பட்டி அப்பம் அப்படி பஞ்சு போல் இருக்குதுல, அப்போ சாப்பிட்டா எப்படி இருக்கும்? இப்போவே நாக்கில் எச்சி ஊறுது. அடா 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 பாருங்க, புசு புசுன்னு எந்திரிக்கிறான் பாருங்க. அனைவருக்கும் Village Healthy Food சார்பாக முதற்கண் வணக்கம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமான நெல்லியா நாச்சியப்பன். அட்வான்ஸ் கார்த்திகை தீபாவளி வாழ்த்துக்கள் அனைவருக்கும். பெரிய கார்த்திகை அன்னைக்கு நம்ம வீடே வந்து நல்ல ஜெகஜோதி நல்லா ஒளி வீசும். நம்ம வீடை சுத்தியும் விளக்கு வந்து ஏத்தி வைப்போம். வீட்டை சுத்தி நம்ம ஏத்தி வச்ச விளக்கு இருக்கிறது கண்குள்ளா காட்சியா இருக்கும். கார்த்திகை திருநாளை முன்னிட்டு இன்னைக்கு ஸ்பெஷலா கருப்பட்டி அப்பம் வந்து நம்ம தயார் பண்ணிருக்கோம். karthigai deepam special karupatti appam நம்ம எப்படி தயார் பண்றதை பாக்குறதுக்கு முன்னால நமது Village Healthy Food சேனலை புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய Village Health Food channel உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்ப karthigai deepam special karupatti appam தயார் பண்ணி போடுவோமா? அவ்வளவு ஒரு நாக்குக்கு ருசியா வாங்க தயார் பண்ணி போடுவோம். தயார் பண்ணி கார்த்திகை திருநாளை முன்னிட்டு கார்த்திகை அப்பம் தான் நம்ம தயார் பண்ண போறோம். கார்த்திகை அப்பம் நம்ம தயார் பண்றதுக்கு பச்சரிசி 1/4 கிலோ எடுத்திருக்கேன். அளவு இந்த டம்ளர் அளவு நம்ம எடுத்திருக்கோம். பச்சரிசியை மண் சட்டியில சேர்த்து ஊற வைக்கிற பச்சரிசியில 1/4 தேக்கரண்டி வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் சேர்த்தோம்னா உடம்புக்கு அவ்வளவு ஒரு நல்லது. நம்ம உடம்புல உள்ள ரத்த ஓட்டத்தை வந்து சீர் பண்ண, நம்ம சாப்பிடக்கூடிய அப்பம் நல்ல ருசியாகும், அதே போல நல்ல மனத்துக்கு 1/4 தேக்கரண்டி வெந்தயம் வந்து சேர்த்துக்கிட்டுருவோம். பச்சரிசி அலசுறதுக்கு பச்சை தண்ணியை இப்ப சேர்த்து அலசிக்குவோம். இப்ப பச்சரிசியை 3 முறை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அலசி இப்போ எடுத்துக்கிட்டுருவோம். பச்சரிசியையும் வெந்தயத்தையும் நல்லா நல்லா அலசிக்கிட்டோம். தேவையான அளவு பச்சை தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கிட்டுருவோம் அரை மணி நேரம். கருப்பட்டி பாகு நம்ம காய்ச்ச வேண்டிய இருக்கு. அதனால ஒரு பாத்திரத்தை எடுத்து நம்ம அப்பம் தயார் பண்றதுக்கு 1/4 கிலோ பச்சரிசியை வந்து நம்ம ஊற வச்சிருக்கோம். 1/4 கிலோ பச்சரிசிக்கு நல்லா இனிப்புக்கு 150 கிராம் கருப்பட்டியை நச்சு இப்போ வந்து சேர்த்துக்கிறேன். கருப்பட்டி சேர்த்தோம்னா உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லது. சக்கரை நோய் உள்ளவங்களை கருப்பட்டி பாகு நம்ம சேர்த்து அப்பம் வந்து நம்ம சாப்பிடலாம். கருப்பட்டியில செய்து பாருங்க, அப்பம் அவ்வளோ ஒரு அருமையா இருக்கும். இங்க கருப்பட்டிக்கு பொதுவாக வெல்லமும் சேர்த்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். நம்ம கருப்பட்டி சேர்த்து வந்து நீ பண்ண போறோம். கருப்பட்டி நல்லா கரையிறதுக்கு, கருப்பட்டி பாகு காய்ச்சறதுக்கு, கருப்பட்டியில கல்லு மண்ணு தூசிலாம் இருக்கு, அதனால நம்ம வடிகட்டுறதுக்கு 100 மில்லி பச்சை தண்ணியை சேர்த்து கருப்பட்டியை நல்லா கொதிக்க வச்சிருவோம். கருப்பட்டி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கருப்பட்டி நல்லா கரைஞ்சிருச்சு. நீங்கள் கருப்பட்டியோ வெள்ளைக்கட்டியோ நீங்கள் எது சேர்த்து நீங்கள் காய்ச்சினாலும் கம்பி பதம் வந்து தேவையில்லை. கருப்பட்டியில் கல் மண் தூசி இருக்கிறதுனால தான் நம்ம காய்ச்சிக்கிறோம். இனிமேல் எடுத்து ஆற வச்சு வடிகட்டிக்கிட்டுருவோம். அரை மணி நேரம் நல்லா பச்சரிசியும் வெந்தயம் நல்லா ஊறிடுச்சு. இனிமேல் நம்ம மிக்சி ஜார் எடுத்து பச்சை தண்ணியில் ஊறின பச்சரிசியும் வெந்தயத்தையும் இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டுருவோம். இப்போ கருப்பட்டி அப்பத்துக்கு ஏலக்காய் நம்ம சேர்த்தோம்னு வைங்களேன், நல்லா வாசனையாகவும் அதே போல ருசியாகவும் இருக்கும். அதனால ஏலக்காய் 5 ஏலக்காய் சேர்த்துக்கிட்டுருவோம். நம்ம அரை துண்டு சுக்கு வந்து நம்ம எடுத்திருக்கோம். நல்லா சுக்கு நம்ம சேர்த்தோம்னா கருப்பட்டி அப்பம் நல்லா ருசிக்கும், அதே போல நல்ல மனமாவும் இருக்கும். சாப்பிடக்கூடிய அப்பம் நல்லா செரிமானம் ஆகிறதுக்கு அரை துண்டு சுக்கை நச்சு இப்ப சேர்த்துக்கிறேன். கருப்பட்டி அப்பம் நம்ம சாப்பிடையில அந்த கருப்பட்டி அப்பம் பஞ்சு போல இருக்கிறதுக்கு நம்ம மாவுல நம்ம சேர்த்து அரைச்சோம்னா அந்த பச்சரிசி மாவு நல்லா பொழுதுப்பு தன்மை கிடைக்கும். அதனால வாழைப்பழம் 2 வாழைப்பழம் உரிச்சு சேர்த்துக்கிட்டுருவோம். வாழைப்பழம் குட்டி வாழைப்பழமா இருக்கு, அதனால 2 வாழைப்பழம் நான் சேர்த்துக்கிறேன். நீங்க பெரிய வாழைப்பழமா இருந்தா ஒரு வாழைப்பழம் சேர்த்துக்குங்க. காமுடி தேங்காய் வந்து நம்ம எடுத்திருக்கோம். அந்த காமுடி தேங்காயை நல்லா சின்ன சின்ன நறுக்கி அலசி அப்பத்துக்கு தேங்காய் சேர்த்தோம்னு வைங்களேன், அந்த ருசியும் மனமும் ஒரு வித்தியாசமா இருக்கும். அதனால பச்சரிசியோட தேங்காயும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கிட்டுருவோம். நம்ம காய்ச்சின சக்கரை பாவுன்னு ஆறிடுச்சு, இப்போ வடிகட்டிக்கிட்டுருவோம். வடிகட்டி எடுத்து எவ்வளவு தூசி மண் இருக்குதுல, அதனால தான் நம்ம காய்ச்சி வடிகட்டிக்கிறோம். காய்ச்சி வடிகட்டின கருப்பட்டி பாகம் வந்து இப்போ சேர்த்துக்கிட்டுருவோம் மிக்சி சாரில். அதே போல் நம்ம எந்த மாவு நம்ம அரைச்சாலும் நம்ம கல் உப்பு வந்து சேர்க்கணும். கல் உப்பு நம்ம சேர்த்தா தான் நல்லா ருசியாக இருக்கும். கால் தேக்கரண்டி கல் உப்பு சேர்த்துக்குவோம். கல் உப்பு அப்பத்தில் சேர்த்து பாருங்க, ஒரு ருசி வந்து ஒரு வித்தியாசம் கொடுக்கும். கருப்பட்டி அப்பத்துக்கு நம்ம தேவையான அனைத்து பொருளும் நம்ம சேர்த்துக்கிட்டா இனிமே நைஸாக நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைக்கிறதுக்கு வந்து பச்சை தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் பச்சை தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். மிக்சி சார் மூடியை போட்டு மிக்சி சார் மூடியை திறந்த உடனே கருப்பட்டி அப்பம் தயார் பண்ண மாவு அடாடா வாசம்னா வாசம் அப்படி இருக்குங்க. இந்த பக்குவத்துக்கு நல்லா மை போல நல்லா அப்பத்துக்கு வந்து நல்லா அரைச்சிக்கிட்டோம். ஒரு பவுல்ல அப்படியே மாத்திக்கிட்டோம் கருப்பட்டி மாவை. அப்பத்துக்கு உடனே மாவாட்டி உடனே நம்ம வந்து அப்பம் வந்து சுடலாம். அதே போல நம்ம சோடாப்பு எதுவும் நம்ம பயன்படுத்தல. சோடாப்பு பயன்படுத்தாமையே கருப்பட்டி அப்பம் அவ்வளோ அருமையா இருக்கும். karthigai deepam அப்பம் நம்ம தயார் பண்றதுக்கு மண்கடாய் வச்சுக்கிறேன். மண்கடாய் நல்லா காஞ்சிருச்சு. தேவையான அளவு கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். மண்கடாயில சேர்த்த எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அகப்பையில கருப்பட்டி மாவை எடுத்து ஊத்திடுவோம் அப்பத்தை. அடா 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 பாருங்க, புசு புசுன்னு எந்திரிக்கிறான் பாருங்க. பாருங்க, சோடாப்பு நம்ம சேர்க்காமலேயே இப்படி இருக்குன்னா அஞ்சு பாருங்க எந்திரிச்சிட்டேன். அப்படியே எந்திரிச்சவனை லேசாக அப்படி திருப்பி விட்டுக்குவோம். வாழைப்பழம் சேர்த்தவே இந்த மாதிரி பண்ணு மாதிரி உப்பும் அப்படியே அப்படியே பாருங்க, எண்ணெயில் அப்படியே கப்பல் மாதிரி மிதக்கிறான் பாருங்க கருப்பட்டி அப்பம். அடுப்பு எரியிற பொறுத்து தான் இருக்குது நம்ம அப்பம் தயார் பண்ணுறது. அப்படி சுடையிலேயே அந்த வாசனை அடாடா அடாடா கடுமையாக இருக்குங்க. ஊரே கூப்பிடுது. அப்படியே நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு இதுல. இதே மாதிரி நம்ம மீதமுள்ள அப்பமாவை வந்து எண்ணெயில் வந்து ஊற்றி எடுத்துக்கிறோம். இதே மாதிரி இனிமேல் எடுத்துட வேண்டியதான்.
karthigai deepam கருப்பட்டி அப்பம் வந்து நம்ம சுட்டுட்டோம். இனிமே என்ன நண்பர்களே, ருசிக்க வேண்டியதுதான். இப்பவே நாக்கில் எச்சி ஊறுது. நீங்களும் வாங்க ருசிக்கலாம். கருப்பட்டி அப்பம் அப்படி பஞ்சு போல இருக்குதுல, அப்ப சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அப்படியே கருப்பட்டி அப்பத்தை எடுத்து பிச்சு கருப்பட்டி அப்பம் அவ்வளோ ருசியா இருக்கு. பச்சரிசியை ஊற வச்சு அதில் வெந்தயம் சேர்த்து அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு அதுக்கு பிறகு வாழைப்பழம் சேர்த்த பத்திலா, வாழைப்பழம் சேர்த்தாவே அந்த அப்பம் வந்து நல்லா சாஃப்டாயிரும். அதே போல் கருப்பட்டி சேர்த்த பார்த்தீங்களா, அதான் என்ன ருசி. அதோட ஏலக்காய் சுக்கும் சேர்த்த பாருங்க, அது ஒரு மனமே ஒரு வித்தியாசமாக இருக்குங்க. நமது Village Healthy Food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய Village Healthy Food channel உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமான நெல்லியா நாச்சியப்பன். நன்றி, வணக்கம்.